வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது இடங்களிலே இல்லங்களிலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் பின்னிரவு, அதாவது இரவு 1 மணிக்கு மேல் அனைத்து சிவாலயங்களிலும், முக்கியமாக சிதம்பரத்திலே ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா தரிசன அபிஷேகமானது நடைபெறும். தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்திற்பிறந்து நீ குற்றவேலெங்களை கொள்ளாமல் போகாது எற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏதேழ் பிறவிக்கும் ஒன்றன்னோ துற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றிலோர் எம்பாவாய்.
இந்த மாதிரி பாவை நோம்பு நோக்கும் பெண்கள் கூறிவிட்டு, நீயும் நாங்கள் பிறந்து வந்த ஆயர்குடியிலேயே பிறந்து வளர்கின்றாய், அதனால் நீ எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாய் கொண்டதும் அல்லாமல் கைவிடுவது என்பது உன் தகுதிக்கு தகாத ஒரு செயலாகும். இப்போது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமன்று, நாங்கள் உன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய இந்த பிறவிகள் மட்டுமல்ல, இனி வருகின்ற 7 பிறவிகளும் நாங்கள் உங்களுக்கு உடையவர்களாக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆதலால் கோவிந்தனே, இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை எங்களுடைய மனதிலிருந்து அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று பாவை நோன்பு நோக்கும் பெண்களானவர்கள் கேட்கின்றார்கள். இந்த பாசுரத்தில்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கண்ணபிரான் அன்பே தங்கள் கருதிய பொருள் என்பதை கூறி பக்தி திருமே பரமனை அடைய எளிய வழியானது என்பது என்ன என்பதை திருவாய் பெண்கள் பாடி புலப்படுத்தி இந்த பாசுரத்திலே உணர்த்தி இருக்கின்றார்கள். சுபம் அஸ்து.